அன்பான என் இனிய உறவுகளே, இன்றைக்கி வந்து என்னடா சத்தான உணவை பற்றி பேசுகிறாங்க, ஏதோ ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து கிச்சடி. எனக்கு கிச்சடியில் வந்து கொஞ்சம் தயிர் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? இன்றைக்கி நான் ஒரு சில விஷயங்களை வந்து நோட் பண்ணதை வச்சு சொல்கிறேன். எல்லாருமே வந்து ஒரு இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கிறோம், சரிங்களா? ஆனால் நிறைய பேர் வந்து ஏன் கடன் கடன் கடனுன்னு அந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறவங்க ரொம்ப அலமோதுறாங்க. ரெண்டாவது நான் கஷ்டப்பட்டேன், அது செஞ்சேன், இது செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இது பண்ணுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இலக்கை நோக்கி போகிறீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ எனக்கும் ஒரு இலக்கு இருக்குது, அந்த இலக்கை அடையணும், அதை சார்ந்து போகணும் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் அதுக்கு நடுவில் நம்மளை ரொம்ப அழுத்தத்துக்கும் சரி, வாழ்க்கை நடைமுறைக்கும் சரி பணம் அப்படிங்கிற விஷயம் வரும், சரிங்களா? இந்த இடத்துல நிறைய தயக்கங்கள் இருக்குது, சரிங்களா? என்னென்னா, திறமையை எப்படி வளர்த்திக்கிறதுக்காக நம்ம கீழே விழுந்து அடிபட்டு அல்லது வேறு ஏதாவது செஞ்சு இப்படி வளர்த்திக்கிறோமோ, அதே மாதிரி வேலை விஷயத்துலேயும் அதுதான். இந்த வேலையை நம்ம செய்யறதா நல்லா யோசிச்சுக்குங்க. இன்றைக்கி ஒரு 300 ரூவா தரேன்ப்பா, 400 ரூவா தரேன்ப்பா, எனக்கு இந்த கொஞ்சம் வேலை செஞ்சு கொடுங்க, அல்லது இந்த மூட்டையை கொஞ்சம் நகர்த்தி கொடுங்க, இல்லைன்னா இன்றைக்கி எனக்கு டேபிள் துடைக்கிற பையன் வரல, கொஞ்சம் வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு 500 தரேன், அல்லது 500க்கு மேலே தரேன், எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுறீங்களான்னா தயவு செஞ்சு ஒரு வசதி குறைவான வசதியாக இருக்கிறவங்கக்கிட்ட பேசல, வசதி குறைவிலேயே இலக்கு நோக்கி பயணிக்கிறவங்கக்கிட்ட பேசுகிறேன். என்ன அப்போ உங்கள்கிட்ட அந்த வசதி குறைவாக இருக்கும்போது யோசிக்காமல் அந்த டேபிள் துடைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன உதவி செய்கிறதா இருந்தாலும் சரி. நேற்று வேலை செய்யும்போது 2 பசங்க வந்து வேலையில் இருந்தாங்க கூட ஹெல்ப்புக்கு. 4 பக்கெட் 5 பக்கெட் தண்ணி, முக்கா முக்கா பக்கெட்டு பூராமே அந்த பெரிய பெயிண்ட் பக்கெட் இருக்கு இல்லைங்களா, அழகாக சுமந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. மனசு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. என்னென்னா, நான் உள்ளே போய் சுமந்துட்டு வந்து வந்து நான் ஒரு ஒரு ரூமாக, ஐ மீன் ஒரு ஒரு இடமா நான் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் அந்த பசங்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொன்னோன்னே அந்த பசங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முகம் சுளிக்காமல் செஞ்சாங்க. அப்போ என் மனசு ரொம்ப குளிர்ந்துருச்சு, சரிங்களா? அப்போ அந்த குளிர்ச்சிக்கே அவங்களுக்கு கொஞ்சம் புண்ணியம் கிடச்சிருக்கும், சரிங்களா? இன்னும் அடுத்த லெவல் பார்த்திங்கன்னா, அவங்க அதை செய்யணும் அப்படிங்கிற ஆர்வத்தோடு வர்றாங்க பார்த்தீங்களா. நாளைக்குன்னு இல்லை, இனி அவங்க ஒரு இலக்கை தொடும்போது வரைக்கும் அவங்க கடன்காரங்க இருக்க மாட்டாங்க, புரிஞ்சுதுங்களா? இப்போ வந்து முக்கியமான விஷயத்துக்கு ஒரு ஆப்ரேஷன் சர்ஜரிக்கெல்லாம் கடன் வாங்குகிறோம், அல்லது சில வேலைகள் செய்கிறோம்.
அப்படிங்கிறதெல்லாம் மேட்டரே கிடையாது. ஆனால் நாளை பண்ணி இவன் பாரு என்கிட்ட வாங்கி தின்னுட்டு போயிட்டான் பாரு, பார்க்கறக்கு நான் பார்த்து ஆளாக்குனவன், நான் பார்த்து அதை பண்ணுவேன், நான் பார்த்து இதை பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த பழி சொல் இல்லாமல் அவங்க அந்த ரூம் சார்ஜ் வாடகை கொடுத்து தான் செய்ய வேண்டிய வேலையை பொறுப்பறமாக எடுத்து செஞ்சு, அப்போது யார்கிட்டையும் கையேந்திருக்கான ஒரு சூழலோ இல்லை ஒரு நிர்பந்தமோ, நாளைக்கு அம்மாவே டே எனக்கு கொஞ்சம் நீ வேலைக்கு போகிறேன்னு சொன்னேன் சாமி, என் கையில் ஒரு 1000 ரூபா கம்மியாக இருக்குதுடா அனுப்புறியா அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா கேட்டால் கூட, இந்தாம்மா புடிமா 1000 என்ன 1100 தரேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய மகனாக இருந்துருங்க அல்லது மகளாக இருந்துருங்க. ஏன்னா ஒரு ஹெல்ப் பண்ணுறோம் அல்லது ஒரு சின்ன வேலை செய்கிறோம், இந்த வேலையை செஞ்சு நான் ஒரு காசு வாங்குறதான்னு கேட்டால் அந்த காசு தான் உங்களுடைய லைஃபு, சரிங்களா? இலக்கு நோக்கி ஓடுறீங்க அப்படின்னு சொன்னால் இலக்கு நோக்கி ஓடும்போது தேவையான பணம் வந்து நம்மளையே தான் மேலே கீழே அப்படின்னு சொல்லி கொண்டு போகுது. ஆனால் நீங்கள் அதை பற்றி யோசிக்காமல் ஒரு வேலையை செஞ்சு யார் வீட்லையும் திருட போகிறீங்களா? இல்லை. அல்லது யார்கிட்டயாவது போய் பேசி பணம் வாங்க போகிறீங்களா? கிடையாது. உழைக்கிறீங்க, வருமானம் வருது, மீதி இருக்கிற நேரத்தில் உங்கள் குடும்பத்தையும் பார்க்குறீங்க, உங்களோட படிப்பு பார்க்குறீங்க, அல்லது ஒரு ஒரு இடத்துல இன்னொரு வேலை தேடுறதுலையோ அல்லது உங்களை இலக்கினுடைய பயணத்துக்கு தேவையான படிப்போ இதெல்லாம் பண்ணுறீங்க. தயவு செய்து கையில் ஒரு தொழிலும் ஒரு வருமானம் இது எப்பயுமே கூட வச்சுக்கோங்க. அது வந்து உங்களை எப்பயுமே தரம் தாழ்த்தி விடாது, புரிஞ்சுங்களா? இப்போ ஒரு ஓனரே பேசுகிறாரு, நீ என்கிட்ட சம்பளம் வாங்கினவன் தானே, நீ என்கிட்ட கைகட்டி வேலை செஞ்சவன் தானே. ஆமாம், வேலை செஞ்சு உங்களுக்கு ஒன்றும் திருடிட்டு போலியே, உங்களுக்கு லெவலில் 1000 ரூபாய்க்கு நீங்கள் எனக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் பேசுகிறீங்க, அல்லது ஆஃப் டே வேலையில் ஒரு 500 ரூபா சம்பளம் பேசுகிறீங்கன்னா நான் உங்களுக்கு 600 ரூபா 700 ரூபாய்க்கு நான் வேலை செஞ்சு கொடுத்துட்டு போகிறேன். ஒரு வேலை செய்யும்போது நம்ம தொட்ட வேலையை இன்னொன்று செய்வோம், இயல்பு நிலை புரிஞ்சுக்கணும், சரியா? அதனால் தைரியமாக எந்த வேலை வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக போகலாம். என்ன இது ஒரு பெரிய விஷயம் இருக்குது, என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரூமெல்லாம் அரேஞ்ச்மெண்ட்டு வேலை இந்த மாதிரியெல்லாம் செய்ய போகிறீங்க இல்லையா? அது செய்யும்போது நீங்கள் வந்து பார்ட் டைமில் ஃபுட்டு சர்வீஸ்லேயோ இல்லை ஃபுட்டு சார்ந்த வேலையிலையோ நீங்கள் அது பண்ணலாம், சரிங்களா? சில வந்து ஒரு வேலையை தொட்டால் இன்னொரு வேலையில் நம்மளால் செய்ய முடியாது அப்படிங்கிற வேலையெல்லாம் இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டேஜ். அது வந்து இலைமறை காயாக சொல்கிறேன். இப்போ இந்த வேலையை நான் செஞ்சுட்டேன், இந்த இதில் வந்து நான் கையை வச்சுட்டேன், ஆனால் அந்த அன்னைக்கு நான் வந்து வேறு வேலை செய்ய முடியாது. அது 10 பேர் பார்க்குற வேலையாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று இருக்கலாம். அதனால் நான் கண்டிப்பாக என்னால் செய்ய முடியாது அப்படின்னா அதை மட்டும் தவிர்த்துருங்க, சரிங்களா? ஆனால் மற்றபடிக்கு உழைப்பு தான் உயர்வை தரும், அடிமைத்தனமான நட்டத்தை தரும். ஐ மீன் வாழ்க்கையில் உங்களுடைய பிரகாசமான ஒரு சூழலை வந்து ரொம்ப இதாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் டேபிளே துடைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, டேபிள் துடைக்கிற வரைக்கும் அந்த கடையை விட்டோ அல்லது அந்த ஆஃபீஸை விட்டோ நீங்கள் வெளியில் வர வரைக்கும் அங்கே நீங்கள் ஒரு ஒர்க்கர். அந்த ஒர்க்கருக்கு உண்டான வேலையை சரியான நிலையில் செய்துட்டு வெளியில் வாங்க. வெளியில் வரும்போது உள்ளே இருக்கிறக்கூடிய வேறு யாராவது ஒரு நபர் நீ இந்த வேலை செஞ்சவன் தானே, பிடிச்சவன் தானேன்னு சொல்லி சொன்னாக்கா உங்களுடைய கோபம் ரௌத்திரம் அந்த நேரத்தில் காமிச்சிருங்க. இங்கே பார், என்னுடைய வேலைக்கு அவங்க வருமானம் தராங்க, நான் அந்த வேலையை செய்கிறேன், வருமானத்தை வாங்கிட்டு வெளியில் வரேன். வெளியில் வரும்போது நானும் சராசரியான ஆள் தான், ஒருத்தர் கூட போட்டி போட போக போகிறதில்ல, பட் சராசரியான ஆள் தான். என்னை மதிக்கிறதா இருந்தால் மதி, இல்லைன்னா உனக்கு எனக்கு பேச்சே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கடந்து போயிட்டு உங்களுடைய இலக்கு நோக்கி பயணிங்க. சரிங்களா? இதில் வந்து நம்மளுக்கு மெயினான ஆதாரம் பணம் தான். சரியா? அந்த பணத்துக்காக இவங்க இப்படி சொல்லிட்டா என்ன பண்ணுறது, இவங்க பார்த்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு நேற்று ஒரு சின்ன வேலையெல்லாம் செய்துட்டு கொஞ்சம் டேபிள் மேலேயும் எல்லாம் க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் இருக்குது செய்துட்டு நான் வீட்டுக்கு போனேன். நீ அங்கே போனோன்னே இந்த வேலை செய்யல அந்த வேலை செய்யல அப்படிங்கிற மாதிரி என் பையன் பேசினான். நான் சொன்னேன், இதை விட கடுமையான வேலைகளை செய்து தான் உனக்கு நான் சாப்பாடே போட்டிருக்கேன், உன்னை உயிரே வளர்த்தி இவ்வளோ தூரம் நான் கொண்டு வந்திருக்கேன், ஓகேவா? இஷ்டம்னா சாப்பிடு, கஷ்டம்னா தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இரு. அது இன்னும் 4 பேர்த்துக்கு நான் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். இது என் மகனாக இருந்தாலும் என்னுடைய பதிலே தான். சரிங்களா? இதில் வந்து கௌரவம் பார்த்து கௌரவம் பார்த்துன்னா திருடுறதுக்கு ஏன் கௌரவம் பார்க்கறதில்ல, பொய் பேசுறதுக்கு ஏன் கௌரவம் பார்க்கறதில்ல, அடுத்தவங்க கூடிய அழிச்சு சாப்பிட்றதுக்கு ஏன் கௌரவம் பார்க்கறதில்ல, அப்போ உழைக்கிறதுக்கு எதுக்கு கௌரவம் பார்க்குறீங்க சொல்லு? கண்டிப்பாக உழைப்பு உங்களுக்கான உயர்வு தரும். உழைங்க, அடிமையாக இருக்காதீங்க. உங்களுக்கு சுதந்திர காத்துன்னு ஒன்று இருக்குது. என்ன வேலை சொல்கிறாங்களோ அத்தனையுமே பணம், அத்தனையும் நம்ம செஞ்சு கொடுத்தா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய ஒரு கை நிறையா பணம். சரிங்களா? ரூம் சார்ஜ் கொடுக்க போகிறோம், வாடகை கொடுக்குறோம், லோன் கட்டுறோம், அதே மாதிரி நம்மளுடைய தேவைகளுக்கு புக்கு வாங்குகிறோம், அல்லது நம்மளுடைய தேவைகளுக்கு ஒரு மிஷினரிஸ் ஏதாவது வேணும் கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னா அதெல்லாம் வாங்குகிறோம். நிச்சயமாக வாழ்க்கை உங்களுக்கு பெரிய ஒரு விஷயத்துக்கு தரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களோட இடத்துல நானும் இருந்த சில விஷயங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா சில நேரம் நீங்கள் எப்படி சில விஷயத்தை கேட்டுட்டு அதை செயல்படுத்த முடியாமல் யோசிக்கிறீங்களோ அது மாதிரி நான் சில விஷயங்களை சொல்லவும் செஞ்சுட்டு அதை செயல்படுத்துறதுக்கான முயற்சியில் இருக்கேன். நிச்சயமாக நானும் ஒரு நல்ல இடத்துக்கு வருவேன் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதுக்கிடையில் நான் இறந்து போகணும் அல்லது நான் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விதி உண்டானா அது காலத்தின் கட்டாயம். அது இயற்கை வந்து தன்னோட சுழற்சியில் என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கும். சப்போஸ் எனக்கு அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கு புது உடல் தேவைப்பட்டிருந்தா அப்போ இந்த உடலை நான் கழட்டி வச்சுட்டு தானே போகணும். நிச்சயமாக உங்களோட லைஃப்லேயும் உழைப்பு உயர்வு தரும். அடிமைத்தனமான உழைப்பு தான் உங்களை மட்டமாக்கும். அதனால் நிச்சயமாக உங்களை கடைவீங்க. வாழ்த்துக்கள்.